8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
உங்களோட பேப்பர் படியன் வந்துட்டேன் நான். வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாருங்கள் வாருங்கள், உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களோட பேப்பர் படியன், உங்களோட பேப்பர் படியன். அப்புறமா என்னன்னா பத்திரிகைகள் என்ன சொல்லுது எனக்கு சுட சுட படிப்போம். மறைந்திருக்கும் தேசபந்துவை உடனடியாக கைது செய்யுங்கள்.
நீதிமன்றம் சொன்னது.
அவர் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தேசபந்து என்னன்னா பிடிக்கவே இல்லாம இருக்கு. எனவே அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குது வீரகேசரி பத்திரிகையில.
என்னடா நீதிமன்றம் சொன்னது, சாதாரணமான ஒரு நபர் என்று சொன்னா டக்குன்னு கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறீங்கள், அப்படித்தான் பொதுவாக நடக்கும். ஆனா இவர் ஏன் இப்படி செய்யறாரு? இவர் செய்யறதை பார்த்தா அந்த நீதித்துறை மீது மக்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கையற்ற நிலையிலே வரும். அதனால அந்த கேள்வி, அந்த மாதிரி கோரிக்கை, இந்த மாதிரி கோரிக்கை எல்லாம் எந்த மாதிரி கோரிக்கையை முன்வைக்க வேண்டாம், உடனடியாக அவரை கைது செய்யுங்கள்னு சொல்லி நேற்று அதிரடியாக நீதிமன்றம் அறிவித்தது.
ஓ, அது மட்டும் இல்லாமல் உதவி ஒத்தாசை புரிவோருக்கும் அவங்களையும் மன்றில் ஆயர்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத்திரை நீதிவானின் உத்தரவை உறுதி செய்து மேன்முறையீட்டுக்கு நீதிமன்றம் வரலாற்று தீர்ப்பு என்ற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ஆமாம், வரலாற்று தீர்ப்பை வழங்கி இருக்கிறதா.
ஆ
என்னடா மாத்திரை நீதிவான் சொன்னதை எதிர்த்து தேசபந்து தென்னகோன் ஒரு மனுவை தாக்கல் செய்தார்.
ஆ
அதை இந்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது.
ஆ நிராகரித்திருக்கு.
ம்
எனவே அவரை கைது செய்ய சொல்லித்தான் சொல்லியிருக்கிறாங்க, உடனடியாக கைது செய்ய சொல்லி.
ம் ம்
கனேமுல்ல சஞ்சீவ கொலை கைது செய்யப்பட்ட பூசா சிறை அதிகாரிக்கு விளக்கம் அளிக்கலாம்னா, பெண் வைத்தியர் பேலியல் துஷ்பிரயோகம் பிரதான சந்தேக நபருக்கு 24ஆம் தேதி வரை விளக்கம் அறியல், சகோதரி இளைஞனுக்கு பிணையாம்.
ம் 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 ம்
எனவே அந்த செய்தியும் வந்திருக்கிறது. அரசாங்கத்துக்கு அக்னி பரீட்சை பட்டலந்த அறிக்கை குறித்து சம்பிக்க ரணவக்க தெரிவித்த செய்தியும் வந்திருக்குது.
ம் ம்.
பட்டலந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவது உறுதியாம் டில்வின் சில்வா சொல்லுறார்.
ஓ, அது மட்டுமில்ல, ரணில் விக்ரமசிங்க பிழை என்றது நிரூபணமானால் அவரையும் கைது செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்.
என்ற சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
சுவஸ்திகா மீதான அவதூறு கூற்று எம்பிக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள் சபாநாயகரிடம் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்
சுவஸ்திகா என்பது ஒரு லோயர் அண்ணா, சட்டத்தரணி சுவஸ்திகா அருள்லிங்கம்.
ம் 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 ம்.
அவங்க தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆபாச ரீதியில் கருத்துக்களை முன்வைத்தது உள்ளமை தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா வந்து சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
சரி சரி. ம் ம்
குருந்தூர் மலை விவகாரம் குறித்து ஆராய விசேட குழு தீர்வு காணும் வரை ஆராய்ச்சி பணிக்கு தடை, சபையில் அமைச்சர் தகவல் என்ற செய்தியும் வந்திருக்குன்னா, தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்கும் முஸ்லிம் காங்கிரஸ்.
ம் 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 ம்.
ஓஹோ ஓஹோ, எந்த பேபி நீ வாரா, இன்றைக்கு பாட்டா தான் கிடக்குது.
எல்லாம் பாட்டாக தான் கிடக்கு.
தமிழரசு கட்சியுடன் களமிறங்கும் முஸ்லிம் காங்கிரஸ்.
ம் ம்
உள்ளூராட்சி தேர்தலில் இடைநிறுத்தப்பட்ட இடத்தில் இருந்து யாப்பு உருவாக்கம் ஆரம்பிக்கப்படுமாம். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சபையில் அறிவிச்சிருக்கிறார். என்ன பட்டலந்த அறிக்கையினால் அமைதியற்ற நிலை ஏற்படலாமாம்.
சரி.
வஜிர அபயவர்த்தன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வஜிர அபயவர்த்தன யாருன்னு தெரியும் தானே?
ஓ, ரணில் Wickremesinghe அவருடைய கட்சியில் இருக்கிறார்.
UNP. மவின் உள்ளிட்டவர்களின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட மூவருக்கு வெளிநாடு பயணத்தடையாம். ஆடின ஆட்டம் என்ன, ஓடின ஓட்டம் என்ன, கிடக்குடா. கொழும்பில் யானை சின்னத்துல களமிறங்குவோம் ஐக்கிய தேசிய கட்சியினர் சாகல ரட்நாயக்கா சொல்லியிருக்கிறார்.
சரி.
யானை சின்னத்தில் மயக்கமா கலக்கமா அந்த மாதிரி தான். தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி. வடக்கில் அத்துமீறிய நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக புத்தர் சிலைகளாம்.
அதாவது இந்த பொதுவாக இந்த எல்லை கற்களாக சில கற்களை வைப்பாங்க இல்லையா? இப்ப அந்த கற்களுக்கு பதிலாக புத்தர் சிலைகளை வச்சு எல்லையை பிடிக்கிறாங்களாம் என்று சொல்லியிருக்கு.
புத்தர் சிலைகள். இவர் யார் என்று சொன்னால் ரவிகரன் எம்பி சொல்லியிருக்கிறார். சபையில கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம் ம் ம்
பௌத்த பிரதிபலிப்பான தொல்லியல் திணைக்களம் எவ்வாறு சகல மதங்களையும் நடுநிலையுடன் கையாளும் என்ற கேள்வி கேட்டு சொல்லியிருக்கிறார்.
ம்
இந்து கிறிஸ்தவம் இஸ்லாம் மதத்தவர்களை துன்புறுத்தாதீர் ஸ்ரீநாத் எம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம்
குடியுரிமை பறிக்கவும் முடியாது, ரணிலை கைது செய்யவும் முடியாதுன்னு உதயகம்பன்வில சொல்லியிருக்கிறார்.
ம்.
வடக்கில் 600 இடங்களில் தொல்பொருள் மையங்கள் தையிட்டியில் போலி ஆவணங்களுடன் போராட்டமாம்
ஓ, அப்படி யார் சொல்லியிருக்கிறது?
என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்
அப்ப யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரை அண்மித்த பகுதிகளில் வசிக்கிறவங்க உரிமை கோர்றதுக்காக போலியான ஆவணங்களை வச்சு போராடுறாங்களாம்னு சொல்றார்.
என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த செய்தியும் வந்திருக்கிறது. அவர் பாராளுமன்ற உறுப்பினர் சானக சம்பத் மதுகொட தான் வலியுறுத்தி இருக்கிறார். தமிழர்களுக்கு எதிரான சித்திரவதை முகாம்களையும் வெளிப்படுத்துங்கள் என்று சிறநேசன் நம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார். குருந்தூர் மலையில் ஆராய்ச்சிக்கு தடயம் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி சொன்ன செய்தி. முஸ்லிம்களுக்கு எதிராக அரசியல் சதி சந்தேகம் எழுப்பு முஜிபுர் ரஹ்மான் எம்பியா.
ஏனாம் சந்தேகம்?
இலங்கையில சிறுவயது திருமணம் அந்த பிரச்சனை என்ன
அப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்றார் அவர்? இப்ப அந்த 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 அமைச்சர் சரோஜா அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் சொல்லியிருக்கிறார், சிறுவர்களின் கல்வி உரிமையை பாதுகாக்கிறதுக்காக முன்னிற்கிற தனக்கு எதிராக இப்போ சமூக வலைதளங்கள்ல சேறு பூசுறாங்களாம்.
என்ன சிறுவர் விவகார அமைச்சர் மாநில. ஆ ஆ
ஏனென்றா அவர் என்ன சொன்னாருன்னா, 18 வயதுக்குட்பட்ட எல்லாருக்கும் கல்வி வேணும், 18 வயதுக்குட்பட்ட எல்லாரும் சிறுவர்கள் தான் என்று சொல்லியிருந்தார்.
ஆ
எனவே கட்டாயமாக 13 வருட கல்வி என்பது இந்த சிறுவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
ஆ
18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு 13 வருட கல்வி வழங்கப்பட்டாக வேண்டும்.
ஆ
எனவே அவர்கள் எல்லாம் சிறுவர்கள் என்று சொன்னார்.
ஆ
இப்ப முஜிபுர் ரஹ்மான் என்ன சொல்றாருன்னு சொல்லுங்க பாபா.
முஜிபுர் ரஹ்மான் இலங்கையில் சிறுவயது திருமணம் அனைத்து இனத்தவர்களாலும் நடக்கிறது. இந்த நிலையில் உங்களுக்கு அந்த செய்தி நான் வடிவா ஆட்சி காட்டத்தரேன்.
ம்
நான் நிலையில் சிறுவயது திருமணத்தில் முஸ்லீம் சமூகத்தை மாத்திரம் சுட்டிக்காட்டி பேசி வருவதன் பின்னணியில் அரசியல் சதி திட்டம் இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ பாபா. ஆ
எனவே இன்னும் ஒரு செய்தி, அமைச்சர் சரோஜாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை முஸ்லீம்கள் நிறுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ரைட். மஹிந்தவிடம் தோற்றது போல் ரணிலிடமும் தோற்பார்கள் என்று சாமர சம்பத் தசநாயக்க எம்பி சொல்லியிருக்கிறார்.
சாமர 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 சம்பத் தசநாயக்க.
சாமரா சாமர அத்தப்பத்து என்ன மாதிரி சாமர சம்பத் இவர்.
ம் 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 ம்
ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு வாகனத்தில் வெடிபொருட்களாம். மட்டக்களப்பில் அந்த பிரிவு அதிகாரி சிக்கினார்.
என்னடாப்பா இது?
என்னடாப்பா இது, என்னடாப்பா இது, ராமடுவா டூமடுவானே, அதை போட்ட போட தண்ணுவானே.
ம்
ஓகே, நான் போட்டு வரேன்னா நாளைக்கு பொற்கள சந்திப்போம்.
ம் சரி, நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.